மலேசியா வரலாம் வரலாம் வரலாம். மலேசியாவா உங்களுக்கு? அது தப்பில்லை. இப்போ நான் உண்மையெல்லாம் சொல்றேன். மலேசியா வராரையா வாராரு, எங்கிருந்து வராரு? நான் தப்பு சொன்னது இன்னொரு தரம் தப்பு சொல்ல முடியுமா? சுவாமியே! ஆ ஆ நீ வந்த உடனே என் குதிரை நீதிமன்றத்தில் போய் நிற்கிப்பா. உன்னுடைய குடும்பம் ஒரு புறமும் நீ ஒரு புறமுமாக இப்போ பிரிஞ்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உன் மனைவியை பிரிக்கிறதுக்கு ஒரு பொம்பளை ஒருத்தி காரணம். தவறான வழிகளிலே திசை திருப்பி உன் பக்கத்தில் வெறுப்பை உருவாக்கி உன்னை விட்டு உதறி விடுறதுக்கு காரணமாக இருந்தாள். கால் வந்துட்டு வரலாம். அமைதியா இருங்க, அமைதியா. மைக்கில் இருக்கும், அமைதியா இருக்க சொல்லுங்க எல்லாரையும்.
பக்தர்கள் அமைதியா இருங்க கொஞ்சம்.
இப்போ அவ வரமாட்டோம்னு சொல்றாள, அது உண்மையிலேயே மனசு வெறுத்து வரமாட்டோம்னு சொல்றாளா அல்லது உள்மனதில் வேற எதுவும் குறை இருக்குமான்னு நான் பார்த்தேன். நாம இன்னாரு கூட போய் சேர்ந்து இனி வாழ்ந்தா நம்முடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது என்ற ஒரு கெட்ட அபிப்பிராயம் அவள் உள்ளத்துக்குள் தோன்றிவிட்டது. அந்த பயத்தின் காரணத்தினால் இப்போ உன் பக்கம் வரமாட்டுக்கா. இதுதான் உண்மை. கால் ஒன்று வரலாம். ஆனா இதுல இருந்து மூன்றாவது வாய்தாவில் அவ மனசை திருத்தி அவ போட்டிருக்க கேஸை நான் ரிஜெக்ட் பண்ணி உன் பக்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்தாடா, குடும்பம் ஒன்று சேரும், வெற்றி அடைவாய், நலமருள்வாய் மகனே, வாழ்க. தொழில் தொடங்கலாம். மீண்டும் அதே தொழிலை இரண்டு பேரை வைத்து தொடங்குவாய், வெற்றி அடைவாய், போகலாம். சிங்கப்பூர், சிங்கப்பூர் இன்னொரு குரூப்பு சிங்கப்பூர் இருக்காங்க. ஒரு பொம்பளை வந்திருக்காள. அச்சாகே வராங்களா? மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே. தம்பி உனக்கு சிங்கப்பூரா? நான் இப்போ இருக்கிறவங்கள கூப்பிட்றேன்.
பைசில் 1, பைசில் 2, பைசில் 3. ஐயா சிங்கப்பூர் கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சம் இருக்கு துணிவாக. மனைவியின் மனதையும் பிள்ளையின் வாழ்க்கையவும் தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
இது பண்ணி நல்லது தான்.
அதே மாதிரி இப்போ தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நிறைய பணங்கள் நஷ்டமும் கொஞ்சம் கடன்கள் சம்பந்தமான குழப்பமும் இருக்கும். இவைகளையெல்லாம் மாற்றி மகாலட்சுமி கடாட்சத்தோடு வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? காட்டுருவோம். வேற என்னப்பா வேணும்?
சின்ன பொண்ணு உடம்பு படுத்துட்டே இருக்கு, ஏதாவது வியாதி சொல்லிட்டு ஜுரம் வந்துட்டே இருக்கு.
அதனால தான் நான் சொன்னேன், அந்த பிள்ளையினுடைய மனதையும் சரி பண்ணி உடலையும் சரி பண்ணி வாழ்க்கையும் சீராக்கி தாரேன். அந்த நேரங்கள்லாம் இப்போ வந்தாச்சு. இந்த செப்டம்பர் 20ஓட எல்லாம் நல்ல விஷயமாக தொடங்கிரும். ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். பிறகு என்னை பார்த்து போகணும், என்னை பார்த்துட்டு போகணும். பிறகு கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? திண்டுக்கல். ஏம்மா ஏ வாங்க, திண்டுக்கல் ஏ வாங்க, திண்டுக்கல் திண்டுக்கல். இன்னும் ஆள் இருக்க. திண்டுக்கல் திண்டுக்கல். தன் மகன் மகளை பற்றி மன வருத்தப்பட்டும் உடல்நிலை பற்றி குறையும் உடையவன். கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா உட்கார், கீழே உட்கார முடியுமாப்பா? முடியாது. பக்கத்தில் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கேயும் நில்லுக்கா, என்னையே பார்த்துக்கா. உன் கட்டுமனைக்கு நான் போனேன். கட்டுமனை என்றால் வீடு. உன் வீட்டுக்கு செல்லும் வழியில் என் தங்கை காளியும் நான் கருப்பசாமியும் இருப்பேன். அதே மாதிரி 3.5 ஆண்டு காலங்களாக உன்னுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு குளறுபடிகளானது. இதுக்கு காரணம் என்ன சொல்லுதீங்க? அப்படியா?
அமைதியா இருங்க,
அமைதியா இருங்க தயவு செஞ்சு.
பெரிய நச்சா இருக்க. இதற்கு காரணம் மாந்திரிகம் அல்ல, கிரகங்களே காரணம். அதே போல உன்னுடைய மகனுடைய மனதை சீர்திருத்தி தெளிவாக வாழ வச்சு தந்தா போதுங்களா? உன் மகனுக்கு வேலை இந்த ஆண்டுல கிடைச்சிரும். முத மாத சம்பளம் தர்ம சேவைக்கு வெற்றியா நடக்கும், ஜெயிச்சு வரலாம்.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
கருப்பசாமி, அதே திண்டுக்கல் எல்லை வீடு மனை சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவன். வீடு மனை சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவன். என்னடா வீடு மனை புரியல,
எனக்கு உடம்பு சரியில்லை. வீடு பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனை?
வீடு அடமானம் வச்சுட்டேன்.
கால் விட்டுவான். மணி 2:15, 2:20க்கு சாப்பிட போயிடணும். 2:20க்கு சாப்பிடணும், பசி தாங்க முடியல. வரலாம், காலதாமதமாக்காதீங்க. ஆய் வாங்க. ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடைய மாரியம்மா எங்க இருக்காப்பா? நீலி திரிசூலி பக்கத்துல உட்காரு. நீங்காத பொட்டுடைய உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அமைதி செல்ல மக்களே, 2.75 ஆண்டுகளாக உயிருக்கு போராடுகின்ற வியாதியும் மனவேதனையும் உனக்கு உண்மையா? சொந்த பந்தங்களால் பாதித்திருக்கலாமோ, செய்வினைகள் வைத்திருப்பார்களோ என்னும் சந்தேகத்தில் பல கோயில்கள், பல சாமியார்கள், பல ஜோதிடர்கள், பல கோடாங்கிகள் இவைகளையெல்லாம் பார்த்து பலனளிக்கவில்லை என்னும் வேதனை உனக்கு உண்மையா? இந்த நிலைகள் ஏற்பட்டது கிரகத்தால் ஏற்பட்டது, செய்வினையால் அல்ல. இப்போ உடல்நிலையிலிருந்து உன்னை காப்பாத்தியும் தாரேன். உன் மனை சம்பந்தமாக கொஞ்சம் படங்களெல்லாம் கடன்பட்டு கஷ்டப்பட்டு ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க, அதுல இருந்து விடுதலையாக்கி நல்லாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா. கட்ட பஞ்சாயத்தில் போய் உள்ளே பாதிக்கப்பட்டுருச்சு. என்ன செய்ய முடியும்? சமயபுரத்தாடே. இந்தாப்பா, வீட்டை மீட்டியாச்சு, நோயை தீர்த்தாச்சு, நல்லாரு ஆனந்தமா இருப்ப. 3 முறை என்னை பார்க்கவா மகனே, செல்வாக்காயிரு போ. அதே திண்டுக்கல் மகன் சம்பந்தமாக மனவேதனை அடைந்தது யார்? என்னம்மா உன் மகன்
சொன்ன பற்றி கேட்க மாட்டேங்கிறேன்.
சொன்ன வச்சு கேட்க மாட்டேங்கிறா, கால் விட்டுவா. ஏன் கேட்டான் சொன்ன வச்சு இவன் மகன் கேட்கறதுக்கு கண்ணிழந்த மனிதன் முன்னே ஓவியம் வரைந்தார். இன்னொரு தரம். இரு கண்ணிருந்தும் ஓவியத்தை காட்டி மறைத்தார், காட்டி மறைத்தார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமா இருக்கு. 3 குடும்பங்கள் வணங்கக்கூடிய பாத்தியப்பட்டவர்கள். அதை வணங்காத குறை 4 வருஷமா இருக்கு. புரியுதா? இப்போ உன்னுடைய மகனுக்கு சனி பகவானுடைய ஆட்சி நடக்கு. வாகனத்திலிருந்து விழுந்து காயப்பட்ட நிலையும் இருக்கா காலில். அதே மாதிரி சட்டத்தால் விசாரணை வரக்கூடிய சூழ்நிலைகளும், நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடிய நிலையும், தன் வாழ்க்கை ஒழுங்காக ஓடுமா ஓடாதா என்ற சந்தேகத்துக்குரிய பிரச்சனையும், வீட்டில் தகராறும் நடந்துக்கிட்டு இருக்கும். நடக்கா கால் வந்துட்டுவான். என்னடா தம்பி நல்லா இருக்கியே, என்னத்தையும் கொண்டு வித்துட்டானா? என்னதை வித்தான் கேட்டு பார்ப்போம். வீட்டுக்குள்ள இருக்கிற பொருளை தனக்கு தெரியாமலே கொண்டு போய் ஒருத்தன் மூலமாக விலை பேசி வித்துருக்கான். புரியுதா? அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் 2 பேர்கள் இவனுடைய நட்பால் இவனுக்கு குழப்பம் வரும். அதிலிருந்து நீட்டி உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தெளிவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். கெட்டுன கயிறை அறுத்து போட்டுட்டான் கெட்டிக்காரன். மூதேவி பேவில்லை, திருந்தாத பேவில்லை. கண்ணை முடிக்காம பக்கத்தில் வா. இந்தா உனக்கு அடங்கி நடப்பான், வெற்றி உண்டு போ. கருப்பசாமி, திண்டுக்கல் பகுதி சொத்து சம்பந்தமாக மனவேதனை அடைந்து வந்தது யார்? உங்களுக்கு சுருக்கமாக சொன்னா தான் புரியுது. என்ன செய்ய, கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். கால் வந்துட்டு வா. என்னக்கா உனக்கு என்னக்கா சொத்து? யாருக்கெல்லாம்?
எனக்கு எங்கள் பையனுக்கு.
பையனுக்கு உனக்கு என்ன சொத்து பிரச்சனை?
எங்கள் பையனுக்கு இல்லை, எங்கள் சொத்து அப்பா சொத்து எங்கள் வீட்டுக்காரர்.
யாருக்கெல்லாம் சண்டை பர பிரச்சனை?
அது வேற ஒருத்தர், அது யாரெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்க சொந்தக்காரங்க தான் விட்டு போனதை வச்சுருக்காங்க.
தகப்பன் வழி சொக்காரங்க. கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் நில்லுங்க. அரிசி கருப்பில் வாங்க வாங்க தாத்தா. தாத்தா அங்கே இருங்க தாத்தா, அவர் மேலே வச்சிடாதங்க தாத்தா.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம் வெளியேறிடுது. 2.25 ஆண்டுகள் ஆகுது. நான் கருப்பசாமி நீங்கள் இஷ்டப்பட்டு வணங்குற தெய்வம் உண்மையா? அவருடைய துணையால் ஏதோ உயிர்கண்டம் இல்லாமல் குடும்பம் காப்பாற்றப்பட்டிருக்கு. இப்போ குடியிருக்கிற வீடும் கொஞ்சம் மனவேதனைக்குரியதாகவும் கடன்களால் வேதனையும் ஒரு பிள்ளையால் மன நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம். இந்தா கருப்பசாமி. ஆமாம், அபிராமியா? அபிராமி கோயில் எங்கடா இருக்கு திண்டுக்கல்ல? யாருக்கு தெரியும்? நீங்கள் போய் கும்பிட்டுருக்கீங்களா? கால் வந்துட்டு வரலாம். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை என் நெஞ்சத்து அழுக்க எல்லாம் உன் அருள் புனலால் துடைத்தனை. அபிராமி அந்தாதி மொத்தம் எத்தனை பாடல்? குன்றாத இளமையும் கன்றாத வயதும் ஒரு கவடு வாராத நட்பும். இங்கிருந்து உன் வீட்டுக்கு போனேன். உன் வீட்டுக்காரர் என்றும் இளமையான மனம் படைத்தவர். அதான் குன்றாத இளமை. என்னையும் மகிழ்ச்சியோடும் மங்கள குங்குமத்தோடும் இன்பத்தோடும் எப்பொழுதும் நெடுநாளும் வாழ வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவன். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வரலாம் மகளே. பிள்ளைய பற்றி என்னம்மா கேள்வி கேட்கணும்?
கல்யாணத்துக்கு சொல்லுங்க சாமி. மூட்டு வலி தான் சாமி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. புரட்டாசி மாதம் 3 மாதம்
இப்பவே அதுக்குரிய மங்களகரமான அறிகுறிகள் தோன்றியாச்சு. நடத்திக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆவணியில் நிர்ணயிச்சு தந்துடுறேன்,
இடுப்பு வலி.
சரியாயிரும். அடுத்து வரும்போது சரியாக்கி தரேன். கருப்பசாமி. ஆமாம், அதே திண்டுக்கல். யாருக்கு என்ன கருப்பசாமி? அப்படியா? கேட்டு பார்க்குறேன், கேட்டு பார்க்குறேன். தன்னுடைய தொழிலில் நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்த மகன் திண்டுக்கல். என்ன தொழில்பா?
வாடகை பாத்திரம்.
கால் சொல்லலாம்.
ஒரு தொழிலோடு நிறுத்தியிருந்தா தப்பு இல்லை. ஊடால வருமானம் வரணும் என்பதற்காக சில தவறுகளை மனிதன் செய்து விடுகிறான். ஆனால் இப்போ உன்னுடைய இடத்துக்கு நான் போய் பார்த்தேன், ஜனவசியம் பணவசியம் குறைவு. சரிண்ணா? அதனால் இப்போ 1.75 ஆண்டுகளாக நடத்துகிற தொழிலில் வந்து வருமானமும் கிடையாது. இப்போ இந்த தொழிலை நடத்துவோமா, வேற யார்கிட்டையும் டிஸ்போஸ் பண்ணிடுவோமா அப்படிங்கிற சிந்தனை உன் மனசில் இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டுவான், முடிச்சிடலாமா? இந்தா, தொழிலை விடக்கூடாது மகனே. நிறைய மனிதர்களை உன்கிட்ட வர வைக்கிறேன், பணத்தை அள்ளித்தாரேன். நல்லாரு, ஓங்காரமாக நடக்கும்.
பையன் நல்லா படிக்கணும் சாமி.
படிக்க வச்சு தாரேன், கொஞ்சம் சேட்டை பண்ணுறான், அடக்கிட்டேன், போ, நல்லாரு. அதே திண்டுக்கல் எல்லை. ஆமாம் ஆமாம், முன்னோர்கள் சொத்து எங்களுக்கு பங்கு வருமா வராதான்னு கேட்டு வந்தவங்க. வண்டி ஒடிஞ்சு கிடக்கு, 2 வயல் இருக்கு, கேட்டு பார்ப்பான். வரலாம். ம் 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 அம்மா, நீ ஆடி முடித்த பிறகு தான் சொல்லணும். நீ ஆடுனா நான் சொல்கிறது உனக்கு காதில் விழாது, ஆத்மாவில் புரியாது. அடங்கி இருக்க போறியா அல்லது ஏஞ்சி போறியா? நீ தொடாடா தம்பி, அமைதியாருடா, நான் பார்த்துக்கிடுறேன். கால் வந்துட்டு வரலாம். 3 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் குழப்பங்களும் தோன்றியாச்சு. புரியுதா? ஆனால் அது கிடைக்குமான்னு கேட்டேன், நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது நீதிமன்றத்துக்கு சென்று திரும்பி வந்துதான் நமக்கு வெற்றி கிடைக்கும். இப்போதைக்கு 2 பேர்கள் உங்களுக்கு அந்த பட்டியலில் இடம் இருக்கு இல்லைங்கிறத குழப்பம் பண்ணிக்கிட்டு பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு பிரச்சனை ஆக்கிக்கிட்டு இருப்பான். அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை முடிச்சு தந்தா போதுங்களா? வேற என்னடா வேணும்? பக்கத்தில் வா, நீ அங்கே தள்ளிடு. இந்த விரலை பிடி, கண்ணை மூடு, என்னையும் மட்டும் நினச்சிக்கா. மேல் இந்தா, இனிமே வரவே செய்யாது. சந்தோஷமா இருப்பாங்கனே, நோய் இல்லை, வா, நிம்மதியாக இருக்கலாம். சொத்தை வாங்கி தரேன், பிள்ளைய ஆயுளாக காப்பாற்றுறேன். சந்தோஷம். கேட்டான்.